நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்று இணங்க கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் யாரையும் துச்சமாக மதிப்பது, தன் வேலை முடிந்தவுடனே யாரையும் தூக்கி எறிவது, தன் தன்னை உயர்த்தி பிறரை தாழ்வாக நினைத்து கொள்வது, தன் தேவைக்கு ஒருத்தரை பயன்படுத்தி விட்டு அவர்களுடைய வா வாழ்க்கையை அழிப்பது போன்ற தீய குணங்களை ஒழித்தாலே உங்கள் பிள்ளைகளுக்கு சாபங்கள் ஏற்படாமல் உங்கள் பிள்ளைகள் அபிவிருத்தி கொடுக்கும் என்பதை உணருக. கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பங்காளி சண்டை பகையை ஏற்படுத்தும். விட்டு கொடுத்து செல்வது தன் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லாமல் தனக்கும் நல்லது என்பதை உணர்ந்து கொள்வது. தேவையில்லாமல் வழக்கு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் சென்றால் தானும் அவமானப்பட நேரிருக்கும், பொருள் விரயமும் உண்டு, பிறருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகணும். உற்றார் உறவினர்லாம் அவங்கள விட்டு மன சகிப்போட விலகக்கூடிய காலகட்டம் என்பதால் சொத்து விஷயத்தில் கவனமும் நிதானமும் பெரியோருடைய ஆலோ ஆலோசனையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலைமை நன்மை பயக்கும். ஆனால் தொழிலில் அபிவிருத்தி உண்டு, தொழிலில் ஆரோக்கிய மேன்மை உண்டு. பங்காளி சண்டையில் பக்குவமாக நடந்து கொள்வது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆடி மாத பலன்கள். தமிழ் மாதத்தில் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆடி மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடக ராசியில் மூணு கிரகத்தினுடைய சேர்க்கை உள்ளக்கூடிய காலகட்டம். மீதிபடி தன்னுடைய கிரகச்சாரத்திலையும் தன்னுடைய வருட பலத்திலையும் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி காலத்தையும் கணக்கில் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் மிக துல்லியமாக ஆடி மாத பலன்களை காண்போம் வாருங்கள். ஆடி மாத பலன்களில் கன்னி ராசி. கன்னி ராசிகளுக்கு ஆண்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய மாதம். தொழில் அபிவிருத்தி, இது முடிக்க உடன் பிறந்தவர்கள் மனைவியினுடைய பகை உணர்ச்சியெல்லாம் மாறி மனைவி உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருது. மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னி ராசிக்குள்ள இருக்கக்கூடிய பெ பெண்களுக்கு கூடுதல் கவனம், உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அதிக அக்கறை தேவை. அலட்சியப்படுத்துவது, எதையும் துச்சமாக நினைப்பது தவறு என்பதை உணர்ந்து மருத்துவ ஆலோசனை பெறக்கூடியது. இந்த சனி வக்கர பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு வகுற்றுக்கு மேல் பகுதி, குறிப்பாக மார்பக சம்பந்தப்பட்டது, கழுத்து சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பது அல்லது கட்டி சம்பந்தப்பட்ட உபாதைகள் தாக்கம் இருப்பதால் மருத்துவ ஆலோசனையும் தெய்வ வழிபாடும் கூட்டிக் கொள்வது அற்புதமான பலனை கொடுக்கும். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்று இணங்க கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் யாரையும் துச்சமாக மதிப்பது, தன் வேலை முடிந்தவுடனே யாரையும் தூக்கி எறிவது, தன் தன்னை உயர்த்தி பிறரை தாழ்வாக நினைத்து கொள்வது, தன் தேவைக்கு ஒருத்தரை பயன்படுத்தி விட்டு அவர்களுடைய வா வாழ்க்கையை அழிப்பது போன்ற தீய குணங்களை ஒழித்தாலே உங்கள் பிள்ளைகளுக்கு சாபங்கள் ஏற்படாமல் உங்கள் பிள்ளைகள் அபிவிருத்தி கொடுக்கும் என்பதை உணருக. கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பங்காளி சண்டை பகையை ஏற்படுத்தும். விட்டு கொடுத்து செல்வது தன் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லாமல் தனக்கும் நல்லது என்பதை உணர்ந்து கொள்வது. தேவையில்லாமல் வழக்கு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் சென்றால் தானும் அவமானப்பட நேரிருக்கும், பொருள் விரயமும் உண்டு. பிறருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகணும். உற்றார் உறவினர்லாம் அவங்கள விட்டு மன சகிப்போட விலகக்கூடிய காலகட்டம் என்பதால் சொத்து விஷயத்தில் கவனமும் நிதானமும் பெரியோருடைய ஆலோ ஆலோசனையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலைமை நன்மை பயக்கும். ஆனால் தொழிலில் அபிவிருத்தி உண்டு, தொழிலில் ஆரோக்கிய மேன்மை உண்டு. பங்காளி சண்டையில் பக்குவமாக நடந்து கொள்வது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஆடி மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு பெண்களை மட்டும் கவனம் தேவை. மாணவ மணிகளுக்கு சிறப்பாக இருக்கும். படிப்பு அம்சமான ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணும். படிப்பில் எந்த ஒரு மந்த நிலையும் இருக்காது. ஆன்லைன் பிஸ்னஸ், பிட்காயின் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் ஆறாம் தேதிக்கு மேல் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் வெற்றி வெற்றி கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இருபதாம் தேதி மேல் உங்களுடைய செயல்திறன், உங்களுடைய உழைப்பு வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அபிவிருத்தி யோகம் உண்டு. விவசாய சம்பந்தப்பட்டவர்களுக்கு படிப்படியாக முன்னேற்றம் காணும். இருந்தாலும் வாய்க்கா வரப்பில் செல்லும் பொழுது சற்று கவனமாக இருந்து கொள்வது நன்மை பயக்கும். மேலும் தங்களுடைய நட்பு வட்டத்தை நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லுவதை குறைத்து கொள்வது, அவர்களை நம்பி பொருளாதாரத்தை கொடுப்பது, இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் மனக்கசப்பும் பொருள் விரயமும் ஏற்படாது என்பதை விவசாயிகளுக்கு, கன்னிராசி விவசாயிகளுக்கு இந்த ஆடி மாதம் உணர்த்துகிறது என்பதை நினைவில் கொள்க. இப்பேறு சிறப்பு பெற்ற இந்த ஆடி மாதத்தில் அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய ஆலோசனையும் நட்புனுடைய வழிகாட்டலின்படி எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தையும் வெற்றியை கொடுக்கும். வெற்றி மேல் வெற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக அமையும். சனி வக்கர பயிற்சி, குரு பயிற்சி இந்த மாத பலன், அடுத்து வரக்கூடிய மாதத்தினுடைய கிரகத்தினுடைய சார பலன், அம்ச நிலையில் இதெல்லாம் கணக்கில் எடுக்கும் பொழுது பெண்களுக்கு மட்டும் உடலில் கவனம் தேவை. தொழில் இரட்டிப்பு லாபம் உண்டு. தொழிலாக அபிவிருத்திக்கு ஆடி பதினெட்டுக்கு மேலே பார்ட்னர்ஷிப் பண்ணுவதோ அல்லது நட்பு வட்டத்தில் சேர்ந்து செய்வதோ, பிறர் மதத்தால் உதவி செய்து அது மூலயமா முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்போ, இதெல்லாம் ஆண்களுக்கு ஏற்றம் கொடுக்கும், முன்னேற்றம் கொடுக்கும், பாதிப்புகள் ஒன்றும் இருக்காது என்பதை எடுத்துரைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கிறது. ஆக இந்த கன்னிராசியில் ஆண்கள் பங்காளி விஷயத்தில் கவனமாகவும், பெண்கள் தன்னுடைய பழக்க வழக்கம், தன்னுடைய நான் தான் எல்லாம் தெரியும் என்கிற மனநிலையை மாற்றிக்கொள்வது அற்புதமாக இருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. ஸோ இந்த ஆடி மாதம் இந்த கன்னிராசிக்காரர்கள் வரும்போது குற்றாலத்தில் இருக்கக்கூடிய அம்மன் குற்றால கோயிலில் குற்றாலநாதருக்கு மட்டும் இல்லாமல் அம்மனுடைய ஒரு பாகம் விழுந்ததாக அங்கே ஒரு ஐதீகம், அங்கே ஒரு அம்மன் இருக்குது. அந்த குற்றாலத்து அம்மனை வணங்கி கொண்டு வந்தால் உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கும், மனதில் இருக்கக்கூடிய ம ம மனமாற்றத்தை மாற்றி மகிழ்ச்சியை கொடுக்க கொடுக்க அமைப்பு உண்டு. தொழில் அபிவிருத்தி, பகை உணர்ச்சியை மாற்றக்கூடிய அமைப்பு அந்த குற்றாலத்தில் இருக்கக்கூடிய அம்மன் உங்களுக்கு அருள் புரிவாள் என்று சொல்லி கன்னி ராசியில் இருப்பவர்கள் காரிய சித்தியும் தங்களுக்கு உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்பையும் நிவர்த்தி பண்ணி ஆரோக்கியத்தை மேம்படுத்துக, அல்லல் அவஸ்தையிலிருந்து விடுபடுக, பொருளாதார வளர்ச்சி காணுக, ஆரோக்கியமே முதல் செல்வம் என்பதை உணருக, தன் பிள்ளைகளுக்கு பாவங்கள் சேர்க்காமல் அந்த பிள்ளைகளுக்கு சாபங்கள் சேர்க்காமல் பார்த்துக்கொள்க. எல்லா வகையிலையும் ஏற்றமும் யோகமும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக ஆடி மாதத்தில் அமைவதற்கு குற்றாலத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு குறைவற்ற ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், குறையில்லாத வாழ்க்கையை கொடுக்கும், குற்றமில்லாத மனதை கொடுக்கும், தெளிந்த மனநிலையை கொடுக்கும். உடலில் பெருக்கக்கூடிய பெரிய பிணக்குகளை சிறிய ஒரு சிறிய மருத்துவத்திலே சரி பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். கன்னிராசி பெண்கள் கவனம் கவனம் கவனம். ஆடி மாதம் ஆடி போகாது, அம்மனை வழிபட்டால் அற்புதமானமாக மாறும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.